jayalalithaவின் உயிரோடும் உணர்வோடும் கலந்த இடமென்றால் அது போயஸ் கார்டனில் உள்ள அவரின் வீடுதான். தனது தாய் வேதவல்லியின் நினைவாக வேதா நிலையம் என்று பெயர் வைத்தார். jayalalitha தனது வாழ்நாளின் அதிக நாட்களை வேதா நிலையத்தில்தான் கழித்துள்ளார். 1982ஆம் ஆண்டுகளில் jayalalithaவிற்கு வீடியோ கேசட்டுகள் கொடுப்பதற்காக போயஸ் கார்டன் இல்லத்திற்கு செல்ல ஆரம்பித்த sasikala jayalalithaவின் தோழியும் ஆனார். பல வருடங்களாக jayalalithaவுடன் போயஸ் கார்டன் இல்லத்திலேயே தங்கியிருந்தார் sasikala. jayalalitha மறைவுக்கு பின்னரும் போயஸ் கார்டனிலேயே தங்கியிருக்கிறார் sasikala. jayalalithaவின் வீட்டை பார்ப்பதற்கு தினமும் பொதுமக்களும் அதிமுக கட்சியினரும் அதிகளவில் வருகிறார்கள். அங்கு வருபவர்களில் பலர் sasikalaவிற்கு எதிராக வெளிப்படையாகவே கோஷம் போட்டு வருகின்றனர். இதனால் sasikala தனது சொந்தக்காரர்கள் யாரையும் போயஸ் கார்டனுக்கு வரக்கூடாது என்று கூறியிருக்கிறார். தானும் போயஸ் கார்டனை விட்டு வெளியேறி jayalalithaவின் நினைவில்லமாக அமைக்க sasikala நினைப்பதாக பேசப்படுகிறது. வீட்டை விட்டு வெளியேறினால் தொண்டர்களின் கோபம் குறையும், பின் கட்சி தலைமையை கைப்பற்றலாம் என்று வியூகம் வகுப்பதாகவும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள்.